நன்றிகள். ஆ மாடு வருவாங்க. அண்ணே அண்ணே கொஞ்சம் அண்ணே அண்ணே கொஞ்சம் முன்னால் நிக்கிற பின்னால வந்துருங்க. அண்ணே இந்த முன்னால் நிக்கிறவங்க பின்னால வந்துருங்க. மாடு வருவாங்க போறாங்க, மேல வந்துருங்க. ஆத்தி ஓகே, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சோழ வந்தான் செல்ல பிள்ளை நலத்திட்ட நாயகன் மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் திரு ஏ விஜய் அன்பன் கல்லணை அவரது சார்பாக
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் ஊமச்சிக்குளம் சுரேஷ் செவலைக்காலை நினைவாக திண்டுக்கல் மாவட்டம் பி எம் கே பள்ளப்பட்டி முத்தாளம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
ஹலோ. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலை அழைப்பதேற்று சிறப்பித்து கொண்டிருக்கின்ற வர்ணனையாளர் அன்பு சகோதரர் கருப்பு அவர்களுக்கும் அவர்களுடன் இணைந்து வருகை புரிந்துள்ள
அன்பு தம்பி அவர்களுக்கு அண்ணன் மாவட்ட செயலாளர் சார்பாக பொன்னாடைப்பட்டி போலால் சுட்டப்படுகின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சமூக சேவகர் விடுதலை சிறுத்தைகளுடைய பொறுப்பாளர் அண்ணன் சிறுத்தை கனி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அன்னை விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அண்ணன் அண்ணன் பொறுப்பாளர் அண்ணன் சமூக சேவகர் சிறுத்தை கனி அவர்களுக்கு மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் திரு ஏ விஜய் அன்பன் கல்லணை அவர்கள் அண்ணன் கனி அவர்களுக்கு பொன்னாடை பட்டி போலாம் சுட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை
தமிழக வெற்றி கழகத்தினுடைய சோழவந்தான் தொகுதியினுடைய செல்லப்பிள்ளை நலத்திட்ட நாயகன் மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் திரு ஏ விஜய் அன்பன் கல்லணை சார்பாக
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஊமச்சி குளம் சுரேஷ் செவலை காலை நினைவாக திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாளம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் வடமஞ்சுவிரட்டு களத்திலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி பெயரை நிலைநாட்டிய மதுரை மாவட்டம் கரிசல் குளம் என்றாலே தீவுக்கென்றது அவருக்கு தனி பெருமை. அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம். அண்ணன் தொழிலதிபர் ஊமச்சிகுளம் சுரேஷ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
குரவன்குளம் எம் எஸ் சி நண்பர்கள் சார்பாக ஆதனூர் முத்தாரம் ஆதனூர் முத்தாலம்மன் குழு வீரர்களுக்கு பரிசளிப்புறார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும்
சீட்டி அடியும்.
பொருளாளர் அண்ணன் முத்துசாமி அவர்களை வருக வருக வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே
தமிழக வெற்றி கழகத்தினுடைய அலங்காநல்லூர் ஒன்றியம் அண்ணன் ஏ விஜய் அன்பன் கல்லானண்டி அன்பு தம்பி வீரநம்பலம் சார்பாக ஆதனூர் முத்தாமலம் முத்தாராமன் குருவினருக்கு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். சீட்டி அடிங்கள், கைதட்டு. மதுரை மாவட்டத்தினுடைய மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளருடைய விஜய் அன்பன் கல்லானையுடைய அன்பு தம்பி ஆதனூர் வீரர்களுக்கு வீரனன் அம்பலம் அவர்கள் ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம்
அலங்கை ஒன்றியம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அன்பு சகோதரர் அண்ணன் வீரன் அம்பலம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் வடமாடு புகழ் கரிசல் குளம் தீபக் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக ஊமச்சிகுளம் ஆர் எம் சவலை காலை நினைவாக ஒத்த வீடு அருணம்பலம் தம்பிகள் சுரேஷ் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துள்ளார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஆறு நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஆறு நிமிடங்கள் நிறைவுற்றது.
மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு நடத்துவதற்கு முழுதும் உறுதுணையாக ஒத்துழைப்பு நல்கிய பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில தொழிற்சங்க செயலாளர் அண்ணன் தொழிலதிபர் ஊமச்சிகுளம் சுரேஷ் அவர்களுக்கு அலங்கை கேடிபி நண்பர்கள் மற்றும் எம்எஃப்சி நண்பர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காளையா
அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தென்னிந்திய உங்களது கரவோசை
உங்களது கர உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
ஊமச்சிகுளம் ஆறும் சவலை காலை நினைவாக ஒத்தவிடு அருணம்பலம் தம்பிகள் சுரேஷ் சார்பாக வெள்ளி நாணயம். பாசத்திற்குரிய அன்பண்ணன் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொறுப்பாளர் சமூக சேவகர் அண்ணன் சிறுத்தை கனி சார்பாக ஐநூத்தி ஒன்று. வடமாடு புகழ் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் கரிசல்குளம் தீபக் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற ஆதனூர் முத்தாலம்மன் குழு வீரர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்ற மதுரை மாவட்டம்
முள்ளக்குளம் முத்துப்பாண்டி லாரி சர்வீஸ் குரூப்ஸ்.
மதுரை மாவட்டம் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அன்பு அண்ணன் திரு சிறுத்தை கனி அவர்கள் வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிப்பார் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேலும் கழுத்தில் மேலும் மேலும் சிறப்பு பரிசாக அண்ணன் சிறுத்தை கனி அவர்கள் கழுத்தில் இருக்கும் அஞ்சு பவுன் செயினை ஆதனூர் முத்தாலம்மன் குழு வீரர்களுக்கு அறிவிப்பார்.
மேலும் அவருடன் இணைந்து ஊமச்சிகுளம்
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
அண்ணே கொடுத்து அண்ணே கொடுத்துருவீல்ல.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. மேலும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மதுரை மாவட்ட நிர்வாகி பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் வீரன் அம்பலம் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆமா,
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள்
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை வழங்கிய அறிவுமலை
நடந்த முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு ஆதனூர் முத்தாலம்மன் குழு வீரர்களுக்கு
அண்ணன் ஊமச்சிகுளம் சுரேஷ் அண்ணன் சார்பாகவும், அண்ணன் சிறுத்தை கனி அண்ணன் சார்பாகவும், அண்ணன் உதய அண்ணன் சார்பாகவும் வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் ஏ விஜய் அன்பன் கல்லனுடைய அன்பு தம்பி அலங்கை ஒன்றியம் வீரன் அம்பலம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
அழைப்பில் ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய அன்பு சகோதரர் அறிவுமலை எலக்ட்ரிக்கல்ஸ் உரிமையாளரும் தொழில் அதிபரும் பெரிய சுவாமி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய சமத்துவ பொங்கல் விழாவை முன்னிட்டு அலங்கை கேடிபி நண்பர்கள் மற்றும் எம் எஸ் சி நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை. மேலும் ராவண லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஓமச்சி ஓமச்சி ஓலம் சுரேஷ் சவலை காலை நினைவாக திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாலம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடத்துவதற்கு பெரிதும் ஒத்துழைப்பு நல்கி அனுமதியோடு பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடிக்கின்றால்
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற நண்பர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார்
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சுத்தமாயில்லை என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எப்ப மருது மரு மருது சும்மா இருக்க மாட்டேன், ஓயா மெசேஜ் போட்டுட்டு இருக்க.
நேர காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு காலையா
கால ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா,
கும்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
அண்ணே முன்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணே, முன்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் பின்னாடி வாங்க, ஓரமா நில்லுங்கண்ணே.
வீரு
அந்த முன்னால் நிக்கிறவங்கள என்ன வேணும்? இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்கள். அண்ணே நான் பாத்துக்கிறேன், தெரியுமே. என்னன்னே சொல்லு, சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். அவர் அம்மா எனக்கு தெரியும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொறுப்பாளர் அண்ணன் சிறுத்தை கன்னி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
கட்டுட மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் எல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்கணமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும்.
வீரமும் விவேகமும் ஒரு சேர
வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
அப்ப எக்காரணத்தை கொண்டு முட்டிக்கிட்டு விடாதே. இப்ப முட்டாத வடம் விழா கமிட்டியோட விதிமுறை, சரிங்களா? விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. எல்லா விதிமுறையும் உங்களுக்கு தெரியும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்
சோழவந்தானுடைய செல்ல பிள்ளை நலத்திட்ட நாயகன் மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் திரு ஏ விஜய் அன்பன் கல்லானை சார்பாக
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஊமச்சி குளம் சுரேஷ் சவலைக்காலை நினைவாக திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாலம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம்.
நேர் அப்போ அண்ணே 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 சொல்றேன் சொல்றேன் இருங்க சொல்றேனே அண்ணே சொல்லாமல இருக்கான்.
அப்படியே நீங்க விழுகிறதுக்கு உட்கார வித்தியாசம் இருக்கு. இல்ல மாடு வெட்டில அறிவிச்சுடுவான். மாடு வெட்டில அறிவிச்சிட்டு பாத்துக்க. அடுத்த ட்ரிப் இந்த தவறு வச்சா மாடு வெட்டில அறிவிச்சிருவேன்.
அண்ணே இண்டிவிஜுவலா விழுகிறதுக்கு எதிர்பாராம வித்தியாசம் இருக்கு.
தம்பி, மாட்டின் உரிமையாளர் அதை நாங்க பாத்துக்கிறோம். பேசாம நீங்க உட்கார்ந்தா மட்டும் போதும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் பார் த்ரீ நிமிடம், கடைசி மூன்று நிமிடம்.
அன்னை உட்கார்ந்து கொண்டு இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடாதீங்க. விதிமுறையை தெரியும், உங்களை பின்பற்றிலாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களே மாட்டினுடைய உரிமையாளர்கள், உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் பால் தூய்மை கடைசி இரண்டு நிமிடம்.
இதுக்கு மேல அந்த தவறு செஞ்சீங்கன்னா அப்புறம் பாத்துங்க, நாங்க மாடு விட்டு அறிவிச்சிருவோம். இண்டிவிஜுவலா விழுகிறதுக்கு நீங்களா ஒரு வித்தியாசம் தெரியுதானே? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த காலை சில தினங்களுக்கு முன்பு வெளிவந்த கொட்டுக்காளி திரைப்படத்தில் நடித்துள்ள காளை என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எக்கச்சக்கமான சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வீரம்
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஒன் நிமிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் சோழவந்தானுடைய செல்ல பிள்ளை திரு ஏ விஜய் அன்பன் கல்லணை சார்பாக
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் அழகுவேல் அவரது பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சோழவந்தான் தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் காளைகளின் காதலன்.